போ போறேன்.
கரெக்டாக சொன்னீங்க கார்த்திக். அவனுங்க அப்படிதான் வேலை அவனுங்களுக்கு. கண்டிப்பா போட்டு விட்டணும், பிளாக் அடிச்சிடலாம். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஃபேக் ஐடி வெளில போங்க. டாடிமா ஹாய் பிரபு. தமிழ்லையும் டப்பிங்கில் இருக்கான் டாடி.
Okay, okay. நான் பார்த்துட்டேன்னு நெனைக்கிறேன் அந்த படம். Dead silence.
ம்.
நான் ஒரு தடவ கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன்.
மிக்கி தானே உங்க நீங்கள் போட்டிருக்கீங்க. நமக்கு பிடிச்சவங்ககிட்ட நம்ம உண்மையாக இருந்தால் நமக்கு அவங்க உண்மையாக இருப்பாங்கன்னு நம்பணுங்க, அவ்வளோதான். மற்ற யாரையும் நம்பக்கூடாது, அவ்வளோதான். சிம்பிளாக ஒரே வார்த்தை. ஸ்பேனர் வேலு நல்லா இருக்கா? போடங்கலம் வெள்ள போடங்கடா போங்கடா. குட் நைட் கா. குட் நைட் கார்த்தி தம்பி. பாய். டாட்டா. இருக்கு, ஐம்பது சதவீதம் இருக்குப்பா. எழுபது சதவீதம் கூட இருக்கு ஜெயபிரகாஷ். மீதி முப்பது இல்லை. ஏன்னா இந்த நாட்டில் நடக்கிற அநியாயம், இந்த ஃபேக் ஐடி பையனுங்க, இந்த ஒரு சக்தி இருந்துதான் இவங்கெல்லாம் அழிச்சு ஒழிச்சு கட்டணுமா இல்லையா? ஏன் தைரியமா இவங்கெல்லாம் விடுறாங்கன்னு ஒரு கோவம் வருது. அதை நினைக்கிறப்போ நம்பிக்கை போகுது. ஆனா அதையும் தாண்டி இந்த பிரபஞ்சத்துல நம்ம மூச்சு விடுறோம் இல்லையா? அதுக்காக கடவுளை நம்ம நம்பி தான் ஆக வேண்டியது. எனக்கு பிடிச்ச ஊர் எப்பயுமே எனக்கு சென்னை தான் பிடிக்கும். நம்ம ஊரும் இல்லையா?
கரெக்ட்டு தான். பதிவு தான் வந்தது.
நிக்கிறனா ஏ கதையா இது இரவை வச்சிருந்து.
ம்.
எனக்கு பிடிச்ச கலர் டாடி, எனக்கு பிடிச்ச கலர் என்ன டாடி?
உனக்கா?
ம்.
ஒயிட்டு.
சத்தியமா பிடிக்காது. போடா டேய். பிங்க் பிடிக்கும்பா.
Black, red, pink.
இன்னைக்கு ஆனா இல்ல. ம்.
இல்ல.
யாருக்கு? ம். சௌத்ரி சொல்லுங்க, என்னது அது? இருக்கு ஆனா இல்ல. அதேதான் அதேதான்.
உண்மைய சொல்லணும்னா செவன்டி பர்சன்ட் அவ்வளோதான்.
ஏ அபி அங்கிள் வெளில போடா, தொடப்ப கட்ட டேஷ் போடா, வெறுப்பேத்தாதடா, போயிடுறான் அந்த பக்கம் வந்துருவான் சொல்றதுக்கு.
சௌத்ரி, சிட்டில இருக்கிறவங்களுக்கு தெரியாது அதிகமா.
ம்
கிராமவாசிங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா சிட்டில இருக்கிறவங்க லைட்டு போட்டுனே இருக்கிறாங்க எனி டைமு.
ஹாய் தளபதி. எதுக்கு அலெக்ஸ்?
புரியுதா?
எதுக்குப்பா கேள்வி?
ஆனா கிராமத்துல இருக்கிறவங்க அப்படி இல்ல. லைட் இல்லனாலும் வாழணும். அந்த இடத்துல நெறைய பார்த்துருப்பேன்.
ஆமா கார்த்திக், எனக்கு எல்லாமே சென்னை தான். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே எனக்கு சென்னை தான். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊரும் சென்னை தான். எங்கேருந்து எங்கே வேணால் ரெண்டு நாள் ஒரு நாள் போகலாம். மற்றபடி எனக்கு ரிட்டர்ன் இங்கே இருக்கிறது தான் பிடிக்கும்.
கிராமத்து ஆளுங்கிட்ட கேட்டா இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
அப்படியே ஜெயபிரகாஷ் ஓகேப்பா. வணக்கம் மோனிகா.
சிட்டி ஆளுங்கிட்ட கேட்டா இல்லன்னு சொல்லுவாங்க. அதான் வித்தியாசம்.
ஏ தினேஷ் டேஷ் உங்க அம்மாட வெளில போடா. எப்பா முருகேசன், உடனே வேற ஏதாவது ட்ராக்கை திருப்பாதீங்க. அவங்க கேட்டது நீங்க எந்த ஊர்ல உங்களுக்கு எங்க பிடிக்கும்னு கேட்டதுக்கு தான் பதில் சொன்னேன். உடனே நீ உடனே ஆரம்பிச்சிடாதீங்க. வணக்கம் வெற்றிவேல் பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா?
வேலன், வேலன்.
கரெக்டா சொன்னீங்க கார்த்திக், அதே தான். ஹாய் அக்கா, ஹாய் தம்பி.